நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு இஸ்ரவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்த பின்பு மோசேயிடம் தேவன் பேசின வார்த்தைகள், நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி சொன்னார். இங்கு தேவன் மனிதனை உண்டாக்கின நோக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது அவனுக்குள் அந்த நோக்கத்தை நிறைவேற்றும் விதமாய் ஆதாம், ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கு, இஸ்ரவேல் தேசம், இன்று சபை என்கிற காரியத்தை உள்ளடக்கி அவர் தெரிவித்திருக்கிறார். தேவன் மனிதரை எப்பொழுதும் தம்மை தொழுது கொள்ளும் ஆசாரியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு கோத்திரத்தை தேர்ந்தெடுத்து நமக்கு உணர்த்தினாரே ஒழிய, நாம் எல்லோரும் அவருக்கு ஆசாரியர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. அக்காலத்திலே ஆசாரியனானவன் தேவனுக்கும் அவனுக்கும் உள்ள உறவை வைத்து கொள்வதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கான காரியத்தை அவன் செய்து கொள்ள வேண்டும். பிறகு தேவன் ஜனங்களுக்கு என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த காரியத்தை ஜனங்களிடத்திலே கூற வேண்டும். ஆகவே இவ்விரண்டு வேலைகளையும் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமாக நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காரியமாக இருக்கிறது. நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக நம் வாழ்விலே நாம் ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். அக்காலத்திலே பிரதான ஆசாரியருக்கு உதவியாக ஆசாரியர்கள் பணியாற்றுவார்கள். இன்று மகா பிரதான ஆசாரியராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவருக்கு உதவியாக வார்த்தையின்படி ஜெபிப்பதும் சுவிசேஷத்தை அறிவிப்பதும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வேலையாக இருக்கிறது. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாம் வாசித்தோமானால், நீங்களோ உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாராயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கலாம். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை சந்தோஷமாகவும் மன மகிழ்ச்சியாகவும் செய்ய வேண்டும் என்பதே தேவனுடைய நோக்கமும் திட்டமுமாய் இருக்கிறது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் என்பது நம்முடைய சொந்தமான ஒரு திட்டங்கள் அல்ல, அது தேவனுடைய தெய்வீக இணைப்பை கொண்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்திலே இந்த தொ தொடங்கின மகா பிரதான ஆசாருடைய அதிகாரத்திலே தேற்றர வாளனும் இணைந்து நமக்கு ஒத்தாசையாக பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்கிற காரியங்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே எல்லா விதமான காரியங்களும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே வேண்டுதலினாலே நாம் தே தேவனுக்கு தெரியப்படுத்தும் பொழுது ஒரு ஆசாரியன் கையிலிருந்து எழுப்பப்படுகிற அந்த விண்ணப்பமானது எப்படி பரலோகத்தில் அங்கீகரிக்கப்படுகிறதோ, சுகந்த வர்க்கமாக சென்றடைகிறதோ, அதுபோல நாம் ஜெபிக்கிற ஜெபங்கள் சுகந்த வர்க்கமாக ஏறெடுக்கப்பட்டு நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல பதிலை அது கொண்டு வரும். அப்படிப்பட்டதான கிருபைகளை தேவன் உங்களுக்கு கொடுப்பாராக. மீண்டும் சந்திப்போம்.